சார் வண்டி ஸ்டார்ட் ஆகல சார். வருங்க சார், தெரியுதா சார்? லோ பேட்ரி ஆகிடுச்சு சார். நைட்டு ஃபுல்லாக ஆள் நடமாட்டம் இருந்திருப்பாங்க கொடுத்தது ரோட்டில். அது ரெக்கார்ட் ஆயிடுச்சான்னு சொல்ல தெரியல, என்னன்னு தெரில, ஏன் அப்படி ஆச்சுன்னு தெரில. லோ பேட்ரி ஆகாதுன்னு சொன்னீங்க, ஆனால் ஆயிடுச்சு சார் வண்டி. ஆ அவசரமாக வண்டி எடுக்கிறேன், இந்த மாதிரி ஆகுது சார். ஜம்ப் ஸ்டார்ட் பண்ண கூட ஆள் பக்கத்தில் யாரும் இல்லை. இப்போ நான் வந்து மேலே சோலார்லேருந்து டேரெக்டாக எடுத்து வச்சு இப்போ நான் வந்து எம்சி வழிக்காக பிரேக்கர், இப்போ நான் வந்து மேலே சோலார்லேருந்து பிரேக்கர் வழிக்காக டேரெக்டாக சார்ஜ் பண்ணுறேன். சுத்தமாக லோ பேட்டரி ஆயிடுச்சு இந்த கேமரா போட்டு. ஆ இப்போ நான் வந்து மேலே சோலார்லேருந்து இப்போ நான் வந்து மேலே சோலார்லேருந்து பிரேக்கர் வழிக்காக டேரெக்டாக சார்ஜ் பண்ணுறேன். சுத்தமாக லோ பேட்டரி ஆயிடுச்சு இந்த கேமரா போட்டு. ஆ அன்றைக்கி அப்படியாச்சா ரெட் கலர் டிஷர்ட்டு, இன்றைக்கி வேறு, இன்றைக்கி வேறு. இது வேறு அடிக்கடி ஆகிட்டே இருக்குது. அவுட்டு. இதுக்கு வந்து முக்கியமான ரீசனே அந்த கருமம் பிடிச்ச டேஷ்போர்டு கேமரா போட்டேன்ல, அன்னிலேருந்து தொந்தரவு. பேட்ரி என்னவோ இருக்குது, ஒரு எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஒரு வருஷமாவது கண்டிப்பாக வரணும் அந்த பேட்ரி. என்ன அந்த கேமராவால் தான் அப்படி ஆகுது. பின்னாடி ரெக்கார்ட் ஆகுது, பேக்கில் ரெக்கார்ட் ஆகுது, முன்னாடி ரெக்கார்ட் ஆகுது, உள்ளுக்குள்ளே கேபினில் ரெக்கார்ட் ஆகுது. சரி, அவங்க சொன்னாங்க ஆள் இல்லைன்னா ஆஃப் ஆகிடும்னு சொன்னாங்கல்ல, அவ்வளோவா பவர் இழுக்காதுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, பேட்ரி வந்து போயிடுது. நம்ம தான் பார்த்து இது மாதிரி எதாவது அப்பப்போ ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கணும், இல்லைனா வந்து இந்த மாதிரி ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது குதர்க்கமாக பண்ணாதான் உண்டு. ஓகே, சார்ஜரு மைனஸ் கொடுத்து விட்டாச்சு. அதான் சா சோலார் பேனல் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டாக இருக்குது. அது க கண்ட்ரோல் வழியாக கொடுக்கும்போது கரெக்டாக டுவெல் வோல்ட் மாறிடும். ஆல்ரெடி பிரேக்கர்லாம் கொடுத்துருக்கேன், இன்வெர்ட்டருக்காக பிரேக்கர் சர்க்கியூட்லாம் கொடுத்துருக்கேன் நான். காரையும் குடும்பம் நடத்துறதுனால கொடுத்துருக்கேன். பார்ப்போம். ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்கேன், solar plus solar minus fourteen point four volt காட்டுது. ஓகே, இப்போ பேட்டரி கனெக்ஷன் கொடுத்து சரியாயிடும். ரிமூவ் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் சிஸ்டம்ன்றதுனால கிட்டத்தட்ட டைரக்ட் சோலாரு எவ்வளோ வருது, முப்பத்தொம்போது நாற்பது வோல்ட் வருது. ரெகுலேட் பண்ணி டுவெண்ட்டி டுவெல் வோல்ட் அது கொடுக்கும். ஓகே, அவ்வளோ தெரியுது பண்ணுறோம். எங்கள் காட்டுக்குள்ளே போய் மாட்டிங்கன்னா நான் ஏன் காட்டுக்கு போக போகிறேன் கேட்காதீங்க. மாடோட சுச்சுவேஷன் தான் இதெல்லாம் சமாளிக்கணும். அதான் தற்சார்புக்கு மாறணும். தற்சார்புக்கு மாற நான் ஏன்டா மேலே ஓட்டை போட்டு சோலார் பேனல் ஃபிட் பண்ணணும்? கரெக்டு தானே? கிறுக்கத்து கிறுக்கு பையன் நான், வேலை வெட்டி ஏற்றவன் இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்து இருக்கேன். ரூமு போகிறதுக்கு கஞ்சத்தனை பட்டுன்னு இங்கேயே குடும்பம் நடத்தினுக்கிறேன் உள்ளே. சார்ஜ் ஏறுறான்னு சொல்லி கா சிம்பிள் காட்டுறான் பாருங்க, போகுது பாருங்க உள்ள பேட்டரிக்கு, சோலார்லேருந்து பேட்டரிக்கு போகுதுன்னு சிம்பிள் காட்டுது பாருங்க. Okay, eleven point seven. Okay, இப்போ போட்டு பார்ப்போம், ஒன் ஹவர் கழிச்சு வந்து பார்ப்போம். ஒரு சாவி வச்சு மூடுற போகிறேன் லூசு பையில. இதே மாதிரி கேன பையன் மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். ஏதாவது சாமி இது அப்பப்போதைக்கு எங்கே சாவி எங்கடா? ஓ, டோர் வெளியாகுதோ.
கொஞ்சம் லைட்டாக திறந்து வச்சிடுறேன், ஒரு தொட தொடச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் அடிக்கிற வெயிலில் சார்ஜ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஜம்ப் ஸ்டார்ட் மாதிரி தான் நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒன்றும் அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சிஸ்டம் என்ன பண்ணோம், காற்று இறங்குது இல்லை கீழெல்லாம், அதெல்லாம் எல்லாம் ஒரு ஒரு கிளிப்பு மாதிரி மாட்டி விட்டுறோம் நாலு வீல்லையும். என்ன எப்போ போல் ப்ரெஷர் கம்மியாகுதோ ப்ரெஷர் பொறுத்து ஆட்டோமேட்டிக்காக பம்பு சின்ன பம்பு ஆன் ஆகி சோலார் வழிக்கா காற்றை ஃபில் பண்ணி வச்சுக்கணும். கரெக்டாக தானே இருக்கும். இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஜிடி நாயுடு மாதிரி ஜிடி நாயுடு என்ன பண்ணுவாரா, எப்போ பிரச்சனை வருதோ பிரச்சனைக்கு சொல்யூஷன் தான் கொடுப்பாராம். அப்படியே ஒவ்வொன்றா சொல்யூஷன் கொடுத்து கண்டுபிடிச்சது தான் ஒவ்வொரு பொருளும். ஊருக்கே ஜிடி நாயுடு ஆனாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்ட தான் நான். நான் போட்டு விட்ட டைம் ஒரு பதினொன்றரை மணி, எனக்கு காலையில் பதினொன்றரை மணி. பார்ப்போம், சார்ஜ் ஆகிடும் நம்பிக்கை இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் கண்ட்ரோலிக்காக போட்டால் ஒன்றும் ஆகாது, சேஃபாக தான் கட் ஆஃப் ஆகிடும். பார்க்கலாம், போய் பார்க்கலாம். இந்த வீடியோ முக்கியமான வீடியோ தான். ஏன்னா எவ்வளோ இப்படியே தான் ஒவ்வொன்றும் கடந்து கடந்து போகிறேன். போடலாமா வேண்டாமா, இதெல்லாம் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா, நம்மளுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு எல்லாராலும் இது பண்ணிக்க முடியுமா, இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. பட்டு ஒரு செல்ஃப் சஸ்டைனபிளாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீ உங்களை எத்தனை பேர் இருக்கீங்க? இதுக்கெல்லாம் வேறு எதுக்காவது உபயோகப்படுத்தணும்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல. அதான் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி செட்டப் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னாக்கா வந்து கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அமேசான் லிங்க்கு, ஃப்ளிப்கார்ட் லிங்க்கெல்லாம் கீழே வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. Controller two twenty four volt twelve volt எதுவாக இருந்தாலும் சரி, ஃபார்ட்டி எயிட் வோல்ட் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு twelve volt twenty four volt தான் கொடுக்கும். அந்த கண்ட்ரோலர் வந்து சின்ன சின்ன பேட்டரிக்கெலாம் டென் ஆம்ஸ் இருந்தால் போதும். வீட்டுக்கு உபயோகப்படுத்துனா டுவெண்ட்டி ஆம்ஸ் தேர்ட்டி ஆம்ஸ்லாம் விற்கிறாங்க. அதே மாதிரி எந்த பேட்டரியாக இருந்தாலும் லெட் ஆசிட்டு, இதே மாதிரி இப்போ லித்தியம்க்கு ஏற்ற மாதிரிலாம் கூட இப்போது கண்ட்ரோலர்லாம் வந்துருக்குது. பார்த்து செக் பண்ணி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. மணி கிட்டத்தட்ட மூணு ஐம்பது நாலு ஆயிடுச்சு. என்ன போய் செக் பண்ணி பார்ப்போம். தூக்கமும் போட்டு எழுந்தாச்சு, சார்ஜ் ஆயிடுச்சா பார்க்குறேன். Okay, twelve eleven point seven six seven வந்துச்சு இல்லை, இப்போ பாருங்கள் டுவெல் ஏறிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஞாபகமாக என்ன பண்ணோம், ஒரு கனெக்ஷன் எடுத்து விட்டுணும். ஏன்ற காரணம் சொல்கிறேன் இருங்க. ஓகே, எடுத்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக பேட்டரியிலேருந்து இந்த ரெட் கலர் ஒயர் எடுத்து போயிருக்கேன்னா, அதேமாதிரி மைனஸ் என்ன பண்ணுறேன், தனியாகவே இந்த போது பாருங்க. ஓகே, அங்கேருந்து உள்ளேருந்து வருது பாருங்கள், அங்கேருந்து ரன் பண்ணி எடுத்துன்னு வருவேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து டேரெக்டாக ஆல்டர்னேட்லேருந்து வர்றதுனால நம்ம இங்கே டிஸ்கனெக்ட் பண்ணாமல் நம்ம வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணோம்னாக்கா அங்கேருந்து ஸ்பைக் வந்து ரிட்டன் வந்து இது ஏதாவது ப்ராப்ளம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து வோல்டேஜ் வரும் இல்லை, அங்கேருந்து வரும் இல்லை, ஆல்டர்னேட் வரும் இல்லை. ஸோ பேக்கப் வோல்டேஜ் வந்து பிரச்சனை ஆகக்கூடாது. உள்ள ரெக்டிஃபயராக இருக்கும் அந்த கண்ட்ரோலர் உள்ளே இருந்தாலும் நம்ம வந்து எடுத்து விட்டு பண்ணுறது கரெக்ட். இல்லைன்னா இந்த மாதிரி பிரேக்கர் எம்சிபி பிரேக்கர் கொடுத்துருக்கல, அந்த பிரேக்கர் வைக்க கனெக்ஷன் கொடுத்துட்டாக்க நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ டெம்பரரியாக பண்ணலாம், என்ன பண்ணுறேன் நான். இல்லை நீங்கள் நீங்கள் பண்ணுறப்போ இல்லை பண்ணுறீங்க சரிங்கன்னா தெரியாமல் பண்ணக்கூடாது. அது அதையும் சொல்லிடுறேன் நான். நாலேஜ் இல்லாமல் செஞ்சு செஞ்சுட்டு நாளைக்கு எதாவது ஆச்சுன்னா நான் பொறுப்பேற்க முடியாது. Disclaimer லாஸ்ட்டில் தான் சொல்கிறேங்க, பார்த்துங்க. ஆல்டர்னேட்டிவ் வர வோல்டேஜை காட்டுறேன் பாருங்கள். டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன்ல நான். ஓகே, ஆல்டர்னேட் வர வோல்டேஜ் மைனஸு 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 தான். Okay, thirteen point eight. Okay, alternate டேரெக்டாக வருது. அதுதான் அதில் தான் நான் எடுத்து விட்டேன். நான் காரணம் தெரியல இப்போ ஏன் இந்த ஒயர் எடுத்து விட்டேன்னு. இங்கே பாருங்கள், டேரெக்டாக சோலார்லேருந்து வருது, முப்பத்தோரு வோல்ட் வருது. ஏன்னா மைனஸ் எல்லாம் காமன் தான், மைனஸ் எல்லாம் காமன் தான். இதில் காட்டுறப்ப ஃபோர்டீன் காட் காட்டுது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த ப்ளஸ் இது மைனஸ் வச்சுனோட காட்டுது பாருங்க. சரி, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, நியூட்ரலா? நியூட்ரல். ஓகே, அதாங்க. ஏய், ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. செம. இப்படி தான் ஒவ்வொரு வாட்டியும் ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். எதனால? அந்த கேமராவால் இறங்கிடுது, ஃபுல்லாக இறங்கிடுது. அதுக்கு ஏதாவது சின்ன சுவிட்ச் மாதிரி ஏதாவது கொடுத்தா கூட ஓகே தான், அது க கட் பண்ணி வச்சுக்கணும். பட் சேஃப்டிக்காக நான் பண்ணுறதில்ல. இனிமேல்ட்டு எப்போவுமே கூட அந்த கண்ட்ரோல் ரேக்காக கொடுக்குறதுனால எப்போவுமே ஆன்லேயே கூட இருக்கலாம் சோலார். ஓகே தான். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தெரியாது எனக்கு. என்ன உங்களுக்கு சரின்னு பட்டுதுன்னா நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. எத்தனை பேர் ரோட்டில் நிற்கிறாங்க, எவ்வளோ நேரம் எவ்வளோ நாளாக வண்டி எடுக்காமல் இருந்து, கரெக்டு தானே? அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும்ல. பார்ப்போம், பார்க்கலாமா? சி arunai sundar கிளம்புற ஊருக்கு நான் சென்னை கிளம்புறேன். அதே போல் இந்த காரை வச்சு ஒரு மூணு வருஷம் முன்னாடி வீடு ஃபுல்லாக சப்ளை எடுத்திருப்பேன், யூபிஎஸ் சப்ளை எடுத்திருப்பேன். கீழே யூபிஎஸ் காமிச்சாலும் சப்ளை எடுத்திருப்பேன் ஆல்டர்னேட் வழியாக. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எமர்ஜென்சி பண்ணி வச்சிருக்கேன் நான். தேவைப்பட்ட அந்த வீடியோ கீழே பின் ரைட்டில் லெஃப்டில் பின் பண்ணுறேன், நீங்கள் பார்க்காத வீடியோ போய் பாருங்கள்.